Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்புல யாரெல்லாம் ரொம்ப நாளா மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட எதிர்பார்த்துட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியில யாருக்கெல்லாம் கிடைக்க போகுது அல்லது யாருக்கெல்லாம் சீக்கிரம் அந்த அனுகூலம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்ப பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், சனி பகவான் ஒரு ராசியில சுமார் ரெண்டரை வருஷம் தங்கியிருக்கார். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அவர் எங்க இருந்து போறார் உங்களுக்கு தெரியும். கும்பராசில இருந்து அவர் மீன ராசிக்கு சஞ்சாரம் பண்றார். அன்னைக்கு அவரு சனிக்கிழமை நைட்டு சுமார் ஒரு ஒன்பது மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த தடவை சனி பகவான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம், கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு மாசங்கள் மீன ராசியில இருக்கார். இந்த இருபத்தி ஆறு மாதங்கள்ல அவர் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல நீங்க ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் சீக்கிரம் கிட்டும் அல்லது சீக்கிரம் அமையும் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். இங்க பனிரெண்டு ராசியில இருக்கிறவங்களுக்கு யாருக்கெல்லாம் சீக்கிரம் அமையும், அது யாருக்கெல்லாம் முதல்ல கொடுப்பார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இங்க ஒரு அடிப்படையான உண்மையை நான் சொல்லணும். இங்க இருக்கிறது பொது பலன். ஆனாலும் கூட குழந்தை பாக்கியம் அப்படின்னு நம்ம பேசும்போதே கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருடைய ஜாதகத்தை வச்சுதான் நம்ம குழந்தை பாக்கியத்தை பத்தி பேசணும். இருந்தால் கூட இந்த பகவான் சனி பகவானுடைய பார்வை, அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம், அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் வக்கரமான காலங்கள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெவ்வேறு ராசியில இருந்தால் கூட எந்த ராசியில பிறந்தவங்களுக்கு சீக்கிரம் இந்த குழந்தைக்கான வாய்ப்பு கிட்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், இதை தான் இப்ப நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இங்க நீங்க வந்து ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாலும் சரி, அல்லது இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகலை, அல்லது ட்ரீட்மெண்ட்டுமே நமக்கு ஃபெயிலியரா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, யாராக இருந்தாலும் இங்க சொல்லக்கூடிய ராசியில இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் இருக்கு. இதுல இல்லாத ராசிகள் விட்டு போனவங்க கண்டிப்பா நீங்க வருத்தப்படாதீங்க, உங்களுக்கும் கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்கும். இங்க நம்ம சீக்கிரம் யாருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம். இது வரைக்கும் காலதாமதப்படுத்திக்கிட்டு இருந்த அவர் இப்ப எந்த ராசியில பிறந்தவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பை கொடுப்பார். ஒருவேளை நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி இறை அருளால் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பாருங்கிறத பாக்குறோம். அப்படி பார்க்கிற போது பன்னிரெண்டு ராசியில பிறந்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க விருச்சக ராசியில பிறந்திருந்தீங்கன்னா, இங்க ஆண் பெண் ரெண்டு பேரும் யாரா எந்த ராசியில வேணாலும் இருக்கலாம். பொதுவா நீங்க ரெண்டு பேரும் விருச்சக ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு சீக்கிரம் சனி பகவான் கொடுப்பார்.
ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இப்ப கோச்சாரத்துல அவர் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்வையிடுவார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் விருச்ச ராசியில பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கிறார். வாழ்க்கையில நமக்கு பதினோராம் இடம் என்பது நம்முடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனை பூர்த்தியாவது. ஆக குழந்தை பாக்கியம் என்ப நம்முடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய விருச்சக ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வையிடுவார். இரண்டாம் இடம் அப்படின்னாலே உங்க குடும்பத்துல வரக்கூடிய ஒரு புது வரவு. இந்த குழந்தைய நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு புது வரவு. ஆக இந்த சனி பகவான் விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு எந்த சனி தடை பண்ணாரோ அந்த சனி தான் உங்களுக்கு சீக்கிரமாக மழலை செல்வத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பேசிக்கலா ஒரு விஷயம், குழந்தை அப்படின்னாலே நம்ம குரு பகவானே கணக்கு எடுத்துக்கிட்டு தான் பேசணும். அப்படி பார்க்கிறது ஏன்னா குரு குழந்தைக்கு உரிய கிரகமே குரு தான். அடுத்தபடியாக சூரிய பகவான். இங்க சனி பகவானுடைய இந்த பார்வை, குரு பகவானுடைய அந்த இடம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் விருச்சக ராசியில பிறந்த உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு, ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்கள்ல சனி பகவான் உங்களுடைய ராசி உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். ஐந்தாம் இடம் நமக்கு அமையக்கூடிய குழந்தைகள், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், எந்த குழந்தையாக இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வை இதுவரைக்கும் நான் முதலே சொன்னது மாதிரி அவர் தான் தடை பண்ணார், அவர் தான் உங்களுக்கு கொடுக்க போறார். அவரு உங்களுடைய ஜாதகத்துல அவரை வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆனாலும் அவர் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு சின்ன தடை வந்தால் கூட உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் குழந்தை பாக்கியத்தை ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு கொடுப்பார். அடுத்தபடியாக நீங்க மேச ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. சீக்கிரம் குழந்தைக்கான வாய்ப்புகள், இதுதான் நம்ம என்ன சொல்லணும். மேசராசியில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். நான் முதல்லயே சொன்னேன், இரண்டாம் இடம் நம் குடும்பத்துக்குள் வரக்கூடிய ஒரு புது வரம். அது மட்டுமல்ல, குழந்தைகளால் நமக்கு நன்மை, குழந்தைகளால் நமக்கு மகிழ்ச்சி, குழந்தைகளால் நமக்கு சந்தோஷம், இது அத்தனையும் கொடுக்கக்கூடியவர். ஆக மேச ராசியில பிறந்த உங்களுக்கு அப்ப பாத்தீங்கன்னா குரு பகவானும் உங்களுக்கு மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் அந்த குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு தெய்வீக ஸ்தானத்துக்கு போவார். மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம். ஆக சனி குரு ரெண்டையும் கணக்கில் எடுத்துட்டு பார்க்கின்ற பொழுது மேசராசியில பிறந்த உங்களுக்கும் சீக்கிரம் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இது எந்த காலகட்டங்கள்ல இந்த குழந்தைக்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு ராசியில பிறந்தவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது புரியுது.
சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமே உங்களுக்கு அந்த தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குழந்தைக்காக உண்டு. அடுத்தபடியா நீங்க கடக ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள், தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய அஷ்டம சனி கடந்த காலங்களில் நீங்க பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் விமோசனமாக இருப்பார். அவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் தெய்வீக ஸ்தானத்துக்கு போறார். இது வரைக்கும் நீங்க நினைச்ச காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் நிவர்த்தியாகும். குறிப்பா குழந்தை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சனி பகவான் உங்களுடைய கடகராசியில பிறந்த உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போனாலே தெய்வம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நன்மையை செய்யும்னு அர்த்தம். அத்தனை பிரச்சனைகள் இருந்து நீங்க மீண்டு வந்துருவீங்க. அவர் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுக்கு இறையருள் ஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அப்படி பார்க்கின்ற இந்த காலத்துல வாழ்க்கையில நீங்க என்ன நினைச்சீங்களோ உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல்பாடு, உங்களுடைய ஆசைகள் அத்தனை பூர்த்தியாகும். ஆக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறங்கிற உங்களுடைய ஆசைகள் கடகராசியில பிறந்த உங்களுக்கு சீக்கிரமாக அமையும். நீங்க சிம்ம ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பகவான் அஷ்டம சனியா இருக்காரு. அஷ்டம சனி காலத்துல எப்படி குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. நான் அறிமுகத்துல சொன்ன மாதிரி எப்பயுமே சனி தடை பண்ணானா அவர் தான் நமக்கு நன்மையை செய்வார். ஆக வாழ்க்கையில அந்த சனி எட்டாம் இடத்துல இருந்தால் கூட சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் ஒரு புது வரவு, கொஞ்சம் குழந்தை பாக்கியத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். ஆனாலும் சனி சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஐந்தாம் இடம் நம்ம குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குதூகலம், மகிழ்ச்சி, சந்தோஷம். அந்த இடத்துல சனி பகவான் பார்க்கிறதும், கோச்சாரத்துல நான் குழந்தைக்கு குருவும் சொல்லியிருக்கிறேன். அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே வரைக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்துல இருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அப்ப சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்ப்பார், குரு உங்களுடைய கோச்சாரத்துல பதினோராம் இடத்துக்கு வந்துருவார். இது எல்லாமே சிம்மராசியில பிறந்த உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு இறையர்களால் கிடைக்கும். அடுத்தபடியாக நீங்க மகர ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் கிட்ஸுக்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருப்பார். அவர் வந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்கும் போதே கோச்சாரத்துல குரு உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடம் குழந்தை. அது மட்டும் இல்ல, நம்முடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனை ஐந்தாம் இடம் தான்.
அது மட்டும் இல்ல, சனி பகவான் உங்களுடைய மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். தெய்வ அனுகூலம் இது அத்தனையுமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. அதே மகர ராசியில பிறந்தவங்களுக்கு குருவும் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு அப்புறம் இது எல்லாமே குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பம் சீக்கிரம் கிடைக்கும். இங்க ஒரு ஆறு ராசிக்கு மட்டும்தான் நான் பலன் சொல்லியிருக்கேன். பாக்கி இருக்கக்கூடிய ஆறு ராசியில பிறந்தவங்களும் நமக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்துல சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இந்த பலன் கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் இந்த ஆறு ராசியில இருந்தீங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. பாக்கி இருக்கக்கூடிய ஆறு ராசியில பிறந்தவங்களும் இந்த ஏதாவது ஒண்ணுதான் நீங்க கண்டிப்பா வருவீங்க. வரலைனாலும் பெருசா ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கு. எப்பயுமே ஒரு அடிப்படையான உண்மையை தெரிஞ்சுக்கங்க. எப்பயுமே ஒரு கிரகம் மட்டுமே நம்ம வாழ்க்கையை இயக்குவது இல்லை. நவகிரகங்கள் ஒன்பது நம்மளை இயக்குது. ஆக சனி பகவான் கொடுத்தாருன்னா குரு கொடுக்க மாட்டார், குரு கொடுத்தாருன்னா ராகு செய்ய மாட்டார், ராகு செஞ்சா கேது செய்ய மாட்டார். இப்படி முக்கியமான கிரகங்கள் எல்லோருடைய கண்ட்ரோலுமே அவங்க கிரகத்தினுடைய கண்ட்ரோல்ல தான் நம்ம எல்லோரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆக ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுத்துட்டு இருக்கோம். இங்க விட்டு போன ஆறு ராசியில இருக்கிறவங்களுக்கு சனி செய்யலைனாலும் கண்டிப்பாக குரு பகவான் செய்வார். குரு பகவான் செய்யலைனாலும் உங்களுக்கு கேது செய்வார். இப்படி கோச்சாரத்துல கிரகங்கள் மாறி மாறி இருக்கு. பொதுவா நம்ம குழந்தைக்காக நம்ம என்ன பரிகாரம் பண்றது? ஸோ பன்னிரெண்டு ராசியில பிறந்த ஆண் பெண் எல்லாருக்குமே குழந்தைக்கான கிட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். நம்ம சாதாரணமா நாம செய்ய வீட்டில இருந்து செய்யக்கூடியது. இதுக்கு ஜாதி மதம் இனம் தேவையில்லை, கோயில் மற்றபடி பரிகாரங்கள் தேவையில்லை. யாருக்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்களோ, நீங்க எந்த ஊர்ல எந்த நாட்டுல எந்த உலகத்துல எங்க இருந்தாலும் நீங்க அங்க அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுங்க, இதுவே போதுமானது. குறிப்பா வியாழக்கிழமை நீங்க ஸ்வீட் வாங்கி கொடுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைக்கு உரிய கிரகமே குரு பகவான் தான். ஆக வியாழக்கிழமை எவ்வளவு தூரத்துக்கு நீங்க நான்வெஜ் அவாய்ட் பண்றீங்களோ உங்களுக்கு சீக்கிரம் குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்குது. ரெண்டு மாத்திரம் ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைகளுக்கு எந்த ஜாதி மதம் எந்த குழந்தைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுங்க. அதுவே உங்களுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல ஒரு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பையும் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்சஸ் ஆகாதவங்க, ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆனவங்க, அடாப்டட் சைல்டு எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, மற்ற மெடிக்கலி நீங்க என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப எளிமையான பரிகாரம். இதை மாத்திரம் நீங்க பரிகாரம் கூட கிடையாது. இது எவ்வளவு தூரத்துக்கு குழந்தைகளை நீங்க மகிழ்ச்சி சந்தோஷத்தை படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு குழந்தைகள் உங்களுக்கு கைகூடி வரும். குழந்தைகள் உங்கள் வீட்டில் பிறப்பார்கள். அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். நன்றி, வணக்கம்.